சுவாமி, வர வேண்டும்.
தீர்க்க சுமங்கலி பவ. ருக்மணி, இன்று என்ன விசேஷம்? வைபவம் பிரமாதமாக இருக்கிறதே.
இன்றா இன்று சித்ரா பௌர்ணமி, சிறந்ததோர் திருநாள். சியாமளா, அந்த துளசி மாலை எடு. சுவாமி, அடியாளின் காணிக்கை.
ஆஹா, என் அதிர்ஷ்டமே அதிர்ஷ்டம். கிருஷ்ணா, மறந்தே போய்விட்டேன். உனக்காக பாரிஜாதம் கொண்டு வந்தேன்.
நாரதரே, இதில் ஒன்றும் விஷமம் கிடையாதே.
இதை விட வராதே என்று சொல்லிவிட்டேன்.
கோபிக்காதீர், பூர்வாசிரமம் அப்படி. நான் என்ன செய்யட்டும்?
கிருஷ்ணா, நான் இன்னொரு சமயம் வருகிறேன். நாராயண் நாராயண்.
ருக்மணி, நாரதர் நம் மீது அந்தரங்கமான அன்பு கொண்டவர்.
அதனால்தான் அவரை சீக்கிரமே அனுப்பிவிட்டீர்களாக்கும்.
அவருக்கு எங்கேயாவது போக வேண்டியிருக்கும். நான் பேசியதை காரணமாக கொண்டு போய்விட்டார். இந்த பாரிஜாதம் பாரில் கிடைக்காது. இந்திராணி நந்தவனத்தில் தான் இருக்கிறது. இந்த பாரிஜாத மலர் உனக்குத்தான் உகந்தது.
பாரிஜாதம்.